இதை தான் சினிமாவில் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம மொழி எப்படி வந்தது? யார் வெளிப்படுத்தினா? உங்களுக்காக தான் போராடுறாரு, மக்களுக்காக தான் நிற்கிறாரு. அரசியலுக்கு எங்களுக்கு சம்மந்தம். நாங்கள் சம்பாரிச்சிட்டோம், சினிமாவில் போராடி சம்பாரிச்சு நாங்கள் செட்டில் தான். சம்பாதிக்கிறதுக்காக நாங்கள் அரசியலுக்கு வரலை, மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் வரோம். எனக்கு அரசியல் பேச்சு பேச தெரியாது. நான் ஒரு சாதாரண ஒரு குடும்ப பொண்ணு தான், உங்களை மாதிரி தான். சரியா? அதுக்காக தான் உங்களை மதித்து உங்கள்கிட்ட என்னோட அக்கா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு ஒரு இடமும் நான் போய் ஓட்டு கேட்டா இங்கே ஏமா வர, எல்லா ஓட்டும் உங்களுக்கு தான், நமக்கு தான், பயப்படாதீங்க, மக்களுக்காக நீங்க தான் செய்யுங்க. அன்புமணி அண்ணா
யாருமே உங்களுக்கு அதனாலதான் ஐம்பது வருஷமா ஆட்சி ஆள்றாங்க ஒரு குடும்பமே. மாம்பழம் நமது சின்ன நமது வெற்றி வேட்பாளர். ஆமா, போய் அஞ்சாம் நம்பர் என்ன ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்கும் பட்டன். அதுல அஞ்சாவது பட்டனை அமுக்குறீங்க. கொடி கட்டவோ ஒரு ஆள் உள்ள விடவோ விடக்கூடாதுங்க. அந்த வெறியோட இருந்து பாருங்க, எல்லாரும் பயப்படுவாங்க. பரம்பரை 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 பரம்பரையா அவங்க குடும்பம் தான் நல்லா இருக்கும். இன்னைக்கு கலைஞர் உயிரா இல்ல, ஜெயலலிதா உயிரா இல்ல, விஜயகாந்த் உயிரா இல்ல. விஜயகாந்த் எல்லாம் குடி தண்ணிக்கு கூட வழி இல்லாதவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கீங்கல்ல. வருவான் வருவான் நம்பி செஞ்சீங்கல்ல, இப்ப வருவாங்க, ஓட்டு கேட்டு வருவாங்க. அப்ப கேள்வி கேட்பீங்களா? அவரோட மனைவி தான். ஓட்டை வித்துறாதீங்க. ஓட்டுக்கு விலை மதிக்க முடியாத ஒன்னே ஒண்ணு உங்க கையில இருக்குன்னா ஓட்டு ஒண்ணுதான். அதை சரியா பயன்படுத்துங்க. ஏன்னா உங்க பிள்ளைங்க எல்லாம் கஷ்டப்படக்கூடாது, பிள்ளைங்களோட எதிர்கால.